அடுத்து நம்ம ஆறாவது குறளுக்கு வருகிறோம். அருள் வெகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழக்கெடும். அருள் வெகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழக்கெடும். அதான் அருளை விரும்பி நல்வழியில் நடப்பவன் பிறர் பொருளை விரும்பினால் அல்லவை எல்லாமும் சூழ கேடு அடைவான் என்பது அதன் கருத்து பொருள். உலகத்து உயிர்களையெல்லாம் தம் உயிராய் போற்றும் நெறி அருள் நெறி, அதுவே ஆன்மநேய நெறி. திருநாவுக்கரசு நாயனார் 81 ஆண்டுகள் இந்த பூமியிலே வாழ்ந்தார். வெள்ளை வேட்டி, அரை வேட்டி, அதுலேயும் முழங்கால் வரைக்கும் இருக்கிற மாதிரியான துண்டு கட்டி கொண்டு திருப்பணி செய்வார். திருக்கோயிலில் வலம் வருபவர்களுடைய கால்கள் குத்தாமல் இருப்பதற்காக அந்த நெருஞ்சி போன்றவை இருப்பதை தன்னுடைய ஆயுதத்தினால் அதை களைவார், அதை களைந்து எடுப்பார். இது இறைவனுடைய திருவிளையாடல்களிலே ஒன்று. அவன் அதோடு மாணிக்க கல்கள் போன்றவற்றை இடையிடையே அந்த பிற கற்களோடு சேர்த்து வைத்தான். இவருக்கு அந்த இடத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், வருகிற அன்பர்கள் தொண்டர்கள் காலில் புண்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக திருப்பணி செய்கிறார். அதனால அந்த மனம், அவருடைய மனமானது அந்த திருப்பணி, அதனால அவர் அந்த அங்கே கிடக்கிற கல் கட்டி போன்றவற்றை எல்லாம் அகற்றுகிற போது அந்த மாணிக்க கல் என்றோ முத்து என்றோ அவருக்கு தெரியவில்லை, அவருடைய மனம் அதிலே செல்லவில்லை. எல்லாவற்றையும் தூக்கி போடுகிறார். அதனாலதான் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்கினார் என்று சேக்கிழார் பெரிய புராணத்திலே சொல்லுவார். அது மாதிரியான ஒரு மனோநிலை. அது மாதிரி நாம தூக்கி போட்டுருணுமான்னு கேட்கக்கூடாது, அதை உரிய இடத்துல ஒப்படைக்கணுங்கிறது கருத்து. ஆனா அவர் வந்து துறவு மனப்பான்மையில அவருக்கு வேறுபாடு தெரியல, அதனால தூக்கி போட்டார். பொருள் மேல் பற்று வைப்பதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை. ஆனால் பிறர் பொருள் மேல் பற்று வைப்பதுதான் பிழை. அதுதான் இப்ப நம்ம இந்த அதிகாரத்துல சொல்லுகிறோம். நீ சம்பாதித்த பொருள் மேல் பற்று வைத்து அளவோடு வாழ பழகுவாயே ஆனால் அது நல்லது. அதுக்காக நீ வாழ்கிற போதே துறவியாக எதையுமே பற்றாமல் இருந்து விட வேண்டும் என்று பொருள் அன்று. பொருள் மேல் பற்று வைத்தல் குற்றமில்லை, அது தான் உழைத்து சம்பாதித்த பொருளாக இருக்க வேண்டும். அல்லது சிறுவர்கள், பெற்றோர்கள், அல்லது தமையன்மார்கள், தமக்கைமார்கள், இவர்களெல்லாம் சம்பாதித்த பொருள்களை அனுபவிப்பதனாலே பிழை இல்லை. ஆனால் அடுத்தவன் அரும்பாடுபட்டு சேர்த்த பொருள் மேல் உன்னுடைய கண் இருக்குமானால் அது பிழை என்பதைத்தான் அருள் வெகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழக்கெடும் என்று சொல்லுகிறார். அல்லவை எல்லாம் சூழக்கெடும். அல்லவை விரும்பினால், அடுத்தவன் பொருளை பிறர் பொருளை விரும்பினால் அல்லவையெல்லாமும் சூழக்கெடும் என்று இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். நல்லவை சூழவே சூழா, அல்லவையாம் பொல்லாதவை சுற்றி சுழன்று என்றும் அகலாமல் நின்று பழியோடு பாவமும் உண்டாக கெடுதல் அடைவான் என்பதனாலே பழி பாவத்திற்கு அஞ்சி அடுத்தவன் பொருள் மேல் ஆசைப்படாதே என்பதுதான் இந்த குறளினுடைய கருத்து. அருள் வெகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழக்கெடும். அடுத்து ஏழாவது குறள். வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதாம் பயன். வெகியாம் ஆக்கம் வேண்டற்க விளைவையின் பயன் மாண்டற்கு அரிதாம். எப்படி அப்படி படிச்சா பொருள் நல்லா தெளிவாக, குறளுக்குள் பொருள். வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கரிதாம் பயன். இத நீங்கெல்லாம் 9ஆம் வகுப்புக்கு போற போது இதுக்கு இலக்கணத்துல இதுக்கு ஒரு உத்தி இருக்குது. கொண்டு கூட்டு பொருள்கோள் என்று நிறைய பொருள்கோள்கள் இருக்கின்றன. அதுல இந்த மாதிரி சீர்களை மாற்றி போட்டு படித்து பொருள் விளங்க வைப்பதற்கு கொண்டு கூட்டு பொருள்கோள் என்று பொருள் கொள்ளுதல். கொண்டு கூட்டி எவ்வளவு அழகா பொருள் வச்சிருக்கு, பேர் வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம பேர் வைக்கிற போது கூட கொண்டு கூட்டி எந்த இடத்துல எந்த சீரை போட்டால் அதுக்கான பொருள் கிடைக்கும் என்பதை கொண்டு கூட்டு பொருள் கோள். கோள்னா கொள்ளுதல், பொருளை கொள்ளுதல். எந்த பொருளை? அந்த செய்யுளினுடைய பொருளை, அந்த குறளினுடைய பொருளை, அது கொண்டு கூட்டு பொருள்கோள் என்று இதெல்லாம் தெளிவா அந்த தலைப்பிலேயே அந்த பொருள் இருப்பதை தெளிவுபடுத்த வேண்டும் மாணவர்களுக்கு. அதை சரியான முறையிலே பொருள் கொள்ளுதல் என்பதை எப்படி அழகாக அந்த தலைப்புக்குள்ளேயே வச்சிருக்காங்க. கொண்டு கூட்டு பொருள்கோள், எந்த வார்த்தையை எந்த இடத்தில் போட்டால் பொருள் சரியாக கிடைக்கும் என்பதனால அதுக்கு கொண்டு கூட்டு பொருள்கோள் என்று பெயர். வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கரிதாம் பயன். பிறர் பொருள் மேல் பிறர் பொருளால் வரும் நலத்தை கருதாது விடுக.
அதாவது வெஹியாம் ஆக்கம் வேண்டற்க. வெஹியாம் ஆக்கம், ஆக்கம்னா அந்த பொருளை பெற்றுக்கொள்வது, அடுத்தவன் பொருளை பெற்றுக்கொள்வது. அப்படி வருவதை வேண்டற்க. இவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. பொருள் புரியாது எதுவுமே இல்லை. வெஹியாம் ஆக்கம், அடுத்தவன் பிறர் பொருள் மேல் ஆசைப்பட்டு அதனால் கிடைக்கிற பொருளை நீ விரும்பாதே. வேண்டற்கன்னா விரும்பாதே. வெகியாம் ஆக்கம் வேண்டற்க விளைவையின் பயன் மாண்டற்கரிதாம். அது சிறுமைப்படுத்தும். மாண்டற்கரிதாம்னா அந்த மாதிரி பொருளை நீ அனுபவிக்கலாம் என்று நினைத்து விட்டால் அந்த பொருளால் நீ சிறுமை அடைவாய் என்பதைத்தான் இப்படி மாண்டற்கு அரிதாம் விளைவையின் அதனுடைய பயனை நீ பயன்படுத்தலாம் என்று நினைத்து விடுவாயானால் உனக்கு சிரமங்கள் தான் வரும் என்பதை இந்த ஆறாவது குறளிலே ஏழாவது குறளிலே சொல்லுகிறார். மீண்டும் குறளை கவனிங்க. வேண்டற்க வெஹியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கரிதாம் பயன். அழகு அழகு அழகு. வெஹியாம் ஆக்கம் வேண்டற்க விளைவையின் பயன் மாண்டற்கரிதாம் என்பதை இதை நாம் திருப்பி போட்டு படித்தால் சரியாக இருக்கும் என்பது. அடுத்து எட்டாவது குறள். அகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். செல்வதற்கு அகாமை யாதெனின் பிறன் கைப்பொருள் வெகாமை வேண்டும். அதாவது செல்வம் குறையாதிருக்க வழி யாது என்றால் அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்றார். அகாமை செல்வத்திற்கு யாது என்பது கேள்வி. அதாவது பிறன் பொருளை கவராமல் இருப்பதற்கான வழி, குறையாது இருப்பதற்கான வழி யாது என்று சொன்னால் பிறர் பொருளை கவர விரும்பாதிருத்தல் வேண்டும் என்பது. எனின் யாது எனின் வெகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். அடுத்தவனுடைய பொருளை கவருவதற்கு நினைக்க கூடாது. இந்த அதிகாரத்தை யாருமே சொல்றதும் இல்லை, யாரும் படிக்கிறதும் இல்லை. இதை படிப்பவர்கள் படித்து உள்ளத்தில் வாங்கி கொண்டால் அடுத்தவன் பொருளுக்கு ஒரு ஆசைப்படவே மாட்டார். மனதில் உள்வாங்க வேண்டும். திரும்ப திரும்ப ஒவ்வொரு குறள்லையும் இது அடுத்தவன் பொருளை விரும்பாதே விரும்பாதே விரும்பாதேன்னு சொல்லிட்டே இருக்கார். அகாமை செல்வத்திற்கு யாதேனின் யாது என்பது கேள்வி. யாதேனின் அவரே பதில் சொல்றார். வெகாமை வேண்டும் பிறன் கை பொருள். அடுத்தவனுடைய பொருளை பிறனிடத்து என்னும் பொருள் தருவதனால இந்த இட வேற்றுமை, அதாவது ஏழாம் வேற்றுமை எடப்பொருளையே தரும். இந்த கை என்பதற்கு பாருங்க, கைப்பொருள் என்று இருக்கிறது. இந்த கை என்பது இங்க உறுப்பு அன்று, இடம் என்கிற பொருள்ல வரும்.
அதாவது பிறன் கைப்பொருள், பிறனிடத்து என்று பொருள் கொள்ள வேண்டும். அந்த இடத்துல கைப்பொருள் என்று உறுப்பாக நினைத்துக் கொள்ள, கை கால் என்று சொல்கிறோம் அல்லவா, அது மாதிரி உறுப்பாக கொள்ளாமல் இலக்கண முறைப்படி இந்த கை என்பது இடம் என்கிற ஏழாம் வேற்றுமை உருவை தருகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிறன் கைப்பொருள் வேண்டும், வெஃகாமை வேண்டும். பிறனுடைய பொருளை, அவனிடத்து இருக்கின்ற பொருளை நீ விரும்பாதிருத்தல் வேண்டும், வெஃகாமை வேண்டும். அகாமை செல்வத்திற்கு யாது கேள்வி எனின், யாது எனின் செல்வத்திற்கு குறைவில்லாமல் நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் பிறன் பொருளை கவராதிருத்தல் வேண்டும் என்பதே. இந்த கை என்பதற்கு என்ன சொன்னேன்? உறுப்பன்று. கை என்பது நம்முடைய உறுப்பன்று. பிறனிடத்து கைப்பொருள், பிறனிடத்தில் இருக்கின்ற பொருளை என்று பொருள வேண்டும். அவனுடைய கையில் இருக்க பொருள்னு கொள்ளக்கூடாது. அது இடம் என்கிற ஏழாம் வேற்றுமை உருவு. I all கூ இன் அது கண் என்று வகுப்பிலே சொல்லிக் கொடுப்பார்கள். உருபுகள் இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் உள்ள 6 வேற்றுமைகளுக்கு மட்டும் உருபுகள் உண்டு. அதில் இடம் என்பது ஏழாம் வேற்றுமை உருவு என்பதை சொல்லிக் கொடுப்பாங்க. அடுத்து ஒருவரை ஒருவர் ஏய்க்கவும் மேய்க்கவும் ஏமாற்றவும் வஞ்சிக்கவும் ஒழிக்கவும் சிறுமைப்படுத்தவும் உலகியல் உள்ளமையால் தானே அனைத்து கேடுகளும் அனைத்து பேர்களுக்கும் ஆகின்றன என்று எப்படியெல்லாம் அந்த காலத்திலையும் இது மாதிரியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்பதை புறநானூர்ல ஒரு வரி வரும். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவதன்றே உலகத்து இயற்கை என்று வரும். அது மாதிரி இந்த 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 பிரச்சனைகள் வந்து காலம் காலமாக வருகிறது. இது மாதிரியான அருளுரைகளை கேட்டு கேட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் தம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், நல் மனிதனாக புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதனால அந்த சொல்கிறார். அதிலே கம்பராமாயணத்துல ஒரு வரி, ஒரு அடி மட்டும் சொல்றேன். கள்வார் இல்லை காப்பார் இல்லை என்கிறார். அந்த நாட்டுல, அயோத்தியில வந்து இது கோசல நாட்டுல கல்வார் இல்லை, அதனால அந்த பொருள்களை காக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை, அந்த மூல பண்டாரத்தை காக்கணும். சில நாடுகள்ல கூட சொல்லுவாங்க, அது எனக்கு தெளிவாக தெரியவில்லை. கடையில ஆளே இருக்காது, விலைப்பட்டியலை பார்த்து விட்டு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டு அதற்கு உரிய தொகையை அந்த பணப்பெட்டியில் போட்டுவிட்டு வந்து விடுவார்கள் என்று சில நாடுகளில் இருப்பதாக நான் அறிந்திருக்கிறேன். எந்த நாடு என்று எனக்கு தெரியவில்லை. அது மாதிரி இங்கே இருந்தா இவன் பணப்பெட்டியை எடுத்துட்டு போயிடுவான்.
அது மாதிரியான மனோநிலை உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு அறிவுரைகளும் அறவுரைகளும். மீண்டும் 8வது குறளை பாருங்கள். அஃகாமை செல்வத்திற்கு யாது எனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள் என்பது 8வது குறள். அடுத்து 9, அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும். இந்த 8வது குறளுக்கு 112வது குறளை இணைத்து படிக்க வேண்டும். 12வது அதிகாரத்துல 2வது குறள் 112 என்று போட்டுக் கொள்ளுங்கள். 178வது குறளுக்கு 112வது குறளை இணைத்து படிக்க. அடுத்து 9வது குறள், அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு. இந்த குறளுக்கு 84, 130, 617 3 குறள்களை இதோடு இணைத்து படிக்க வேண்டும். 84, 130, 617. அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு. அறனறிந்து வெஃகா அறிவுடையார் திறனறிந்து தீங்கு திறனறிந்து திரு ஆங்கே சேரும். அப்படி படிக்கணும். இது கொண்டு கூட்டு பொருள். திரும்ப சொல்றேன். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் திறனறிந்து, அந்த சேருங்கிறத கடைசியா போடணும். திறனறிந்து திரு ஆங்கே சேரும். அதாவது அறமுறை அறிந்து பின் பொருளை விரும்பாத அறிவாளன் தன்மையை அறிந்து செல்வமே தேடி வந்து அவனை சேரும். அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு செல்வமே அவனை தேடி வந்து சேரும் என்பது அதனுடைய பொருள். திறனறிந்து ஆங்கே திரு என்றால் இப்படிப்பட்ட அறநெறியோடு வாழ்பவன், அறநெறியோடு பொருள் சேர்ப்பவன், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதவன் யார் என்பதை அந்த திருவே தேடிக்கொண்டு வந்து இங்கே உட்காரும் என்பதை இந்த குறளிலே அவர் சொல்லுகிறார். அறமுறை அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவாளன் தன்மையையும் அறிந்து செல்வமே தேடி வந்து அவனை சேரும் என்பது இதனுடைய கருத்து. பிறன் பொருளை விரும்பாமையால் செல்வம் சுருங்காதிருப்பதோடு புதிதாக தோன்றவும் செய்யும் என்பது அதற்கான விளக்கம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். எப்படி சார் சேரும் அப்படின்னு. ராமலிங்கத்துக்கு யாரு எந்த ராமலிங்கம்னு பாருங்க. ராமலிங்கத்துக்கு ஒரு காசும் இல்லை கையில, ஒரு காசும் இல்லை. அவர் வந்து இங்க ஒரு தர்மசாலை அமைக்கணும்னு நினைச்சார். சமரச சுத்த சன்மார்க்கம் அமைக்கணும்னு நினைச்சார். அதன் மூலமாக தர்மசாலையை நிறுவி எல்லோருக்கும் பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. அந்த அடிப்படையில அவர் நினைத்தார். அதற்கு ஏற்ற மாதிரி ஆனா மக்கள் எல்லாம் அவரிடம் பற்றுடையவர்களாக, அவர் மீது அன்புடையவர்களாக விளங்கியதுனால அவர் நினைத்தபடி நினைத்தவாறு செய்வதற்கு எல்லோரும் யார் யாருக்கு எவ்வளவு கையில பொருள் கிடைக்கிறதோ அதையெல்லாம் கொடுத்தார்கள். இன்று 150 ஆண்டுகளாக மிகப்பெரிய வளாகம், எந்த நேரமும் பசித்தோர் உணவருந்துகிற ஒரு தர்மசாலையையும் சமரத சுத்த சன்மார்க்க சங்கத்தையும் அவரால் நிறுவ முடியும் என்றால் அதற்கு இந்த குறள்தான் கருத்து. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், அவர் 19ஆம் நூற்றாண்டிலே அதற்கு முன்னால் யாராவது திருக்குறளை மக்களுக்கு சொன்னார்களா என்று தெரியவில்லை. வள்ளலாருடைய வரலாற்றிலே அவர் பலருக்கு திருக்குறளை பாடம் நடத்தி இருக்கிறார். வரலாற்று பூர்வமாக நமக்கு தெரிவது திருக்குறளை பாடமாக மக்களுக்கு நடத்திய பெருமை வந்து வள்ளலாரைத்தான் சாரும். அதுக்கு முன்னால யாராவது நடத்தியிருக்கலாம், நடத்தினதுக்கு நான் வரலாறு நமக்கு கிடைக்கல. அந்த அடிப்படையில வள்ளலார் எவ்வளவு பெருமை உடையவர் என்பதை அவருக்கும் வந்து எதுவும் சிரமம் இல்லாம சேர்ந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. பணம் குவிந்து கொண்டே இருக்கிற போது அங்கேயும் சூழ்ச்சி, வஞ்சம், இந்த தப்பு பண்றவன், உட்பகை கொண்டவன், இப்படியெல்லாம் இருக்கதான் செஞ்சிருக்கான் அந்த காலகட்டங்கள்லையும். அதெல்லாம் மீறிதான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய வளாகம் ஏற்பட்டது என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இது 9வது குறள். அறனறிந்து வெகா அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு. அடுத்து 180வது குறள். நீங்க அந்த தலைப்பையும் சேர்த்து பார்த்தால் 14 இடங்களிலே அந்த ஆயுத எழுத்து வருகிறது. எதுக்கு இந்த ஆயுத எழுத்து 14 எண்ணி சொல்றேன்னு சொன்னா, இந்த பிறர் பொருளை விரும்பக்கூடாது என்கிற ஆயுதத்தை நம்முடைய மனதிலே அப்படியே குத்தி பார்க்கணும். அதுக்குதான் இந்த 14 ஆயுத எழுத்துகள் 14 இடங்கள்ல தலைப்பையும் சேர்த்து 14 இடங்கள்ல இந்த ஆயுத எழுத்து இருக்குது. இரளினும் எண்ணாது வெகின் விரலினும் வேண்டாமை என்னும் செருக்கு. இங்கே இரள் என்றால் இருதல், இறுதி முடிவாம் இறத்தலை குறிக்கிறார். ஈடும் என்றால் தரும். எதை கவர்ந்து வாழலாம் என்று நினைக்கிறானோ அவன் அக்கவர்தலாலேயே தன் இறப்பை தேடிக் கொள்கிறான். அதான் இரளீனும். எப்போ வெகின் பிறர் பொருளை இரளீனும் எண்ணாது, அதாவது எண்ணாது வெகின் இரளீனும் அப்படி படிங்க கொண்டு கூட்டோட. எண்ணாது வெகின் இரளியனும் அவனுக்கு இறுதியை கொடுத்து விடும். நாம செய்வது தவறு என்று மனதிலே எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பின், வெகின்னா விரும்பின், இரளேனும் இறப்பு எல்லாத்துக்கும் உள்ளதுதான். இதுக்கு வந்து நல்ல சாவு இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான இறப்பு அகால மரணம் என்று சொல்லுவார்கள். மரணம் வேறு, அகால மரணம் இயல்பாக ஏற்படுவது மரணம். தற்செயலாக வேறு காரணங்களால், விபத்துகளால் இப்படியெல்லாம் ஏற்படுவதுதான் அகால மரணம் என்று சொல்வது. எண்ணாது வெகின் இரளீனும், அப்படி படிச்சீங்கன்னா இரள் இறப்பு என்று பொருளை தருகிறது. வேண்டாமை என்னும் செருக்கு விரலீனும், அந்த வாழ்க்கையானது வெற்றி வாழ்க்கையாக அமையும். அந்த மாதிரி பிறர் பொருளை விரும்பாமல் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவானே ஆனால் அவனுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக அமையும் என்பதைத்தான் இங்கே வேண்டாமை என்னும் செருக்கு, விரலியனும் வேண்டாமை என்னும் செருக்கு என்கிற கருத்தை இங்கே பெய்கிறார். இதிலே ஒரு கருத்து என்ன என்றால், விரும்புவதற்கு எல்லை இல்லை. பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடவே செய்வான். அதனால் பழி பாவமே அல்லாமல் சாதற்கும் ஆட்படுவான் என்பது கருத்து. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுனர் என்னும் செருக்கு. இதுல நீ இதுல 3 குறள்களை போட்டுக் கொள்ளுங்கள். 362, 363, 1193, இந்த 3 குறள்களையும் இணைத்து படிக்க வேண்டும். இதுல வந்து அந்த 1193வது குறள் வந்து வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுனம் என்னும் செருக்கு என்கிற குறள் தான் சான்று. ஏனென்றால் செருக்கு என்றால் இங்கே ஆணவம் என்று பொருள் இல்லை, அதற்கு பெருமிதம் என்று பொருள் என்பதற்கு தான் அந்த எடுத்துக்காட்டு. எதுக்கு கொண்டு கூட்டு படிக்க சொன்னோம் தெரியுமா? இந்த 3 குறள்களையும் நீங்கள் இணைத்து படிக்கிற போது செருக்கு என்றால் ஆணவம் வந்து விடுகிறது என்று பொருள் வரக்கூடாது. இங்கே பெருமிதம், நான் யார் பொருளையும் கவர நினைக்கவில்லை, என்னுடைய மனமானது என்னுடைய ஊதியத்தில் என்னுடைய சம்பாத்தியத்தில் தான் காலத்தை ஓட்டுவேன் என்கிற அந்த பெருமிதம் என்பதுதான் இங்கே செருக்கு என்று வருகிறது. செருக்கு என்றால் ஆணவம் இல்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள், திரையில் காணுங்கள். வெகுதல் செய்யின் அகுதல் ஆகும்.